ஓம் விக்னேஸ்வராய நம. திருவடி அறக்கட்டளைக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். எல்லா அண்டங்களுக்கும் புவனங்களுக்கும் ஆதியாய் அந்தமாய் ஏக தலைவனாய் விளங்கும் கடவுளை மனித சமுதாயம் ஒரு நெறியில் வழிபடாமல் ஜாதி, சமயம், மதம் ஆகிய பெயர்களால் பிரிவுற்று தத்தம் சமய நெறிமுறைகளுக்கு ஏற்ப மாறுபட்ட பெயராலும் வேறுபட்ட உருவத்தாலும் கடவுளை வழிபட்டு வருகின்றனர். ஏகனாகவும் அநேகனாகவும் விளங்கும் கடவுள் எப்பேரிட்டு எவ்வுருவில் எவ்வண்ணம் வழிபட்டாலும் அவர்தம் வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிறார். இறைவா என்று நின்று தொழுதாலும், பரலோகத்தில் உள்ள பிதாவே என்று மண்டியிட்டு தொழுதாலும், அல்லாஹூ என்று குப்புற கவிழ்ந்து தொழுதாலும், கடலில் சென்று சங்கமமாகும் நதிகளைப் போன்று இவ்வழிபாடுகள் யாவும் கடவுளை சென்றடைகின்றன. கடவுளின் படைப்பில் உயிர்கள் பிறப்பால் 7 வகைப்பட்டும் அறிவால் 6 வகைப்பட்டும் விளங்க காரணம் என்ன? 7 வகை பிறப்பில் உயர்ந்த மனித பிறவி நமக்கு கிடைக்கப்பெற்றது ஏன்? நல்லது இது தீயது இது என அறிந்து தக்கதை கொண்டு தகாததை விடுத்து வாழ்வதற்குரிய பகுத்தறிவு நமக்கு கிடைக்கப்பெற்றது ஏன்? அவ்வறிவு மற்ற உயிரினங்களுக்கு கிடைக்கப்பெறாதது ஏன்? இவைகளுக்கெல்லாம் விடை காண முயன்றால் மனித பிறவியின் அருமையும் அதன் பயனும் விளங்கப் பெறும். விண்ணையும் மண்ணையும் பார்க்கிறோம். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை காணுகிறோம். இவை இயற்கையின் செயல்கள். வித்தில்லாமல் விளைவில்லை, காரணமில்லாமல் காரியமில்லை. காரியமான உலகுக்கு காரணமாக விளங்குவது எது? கடவுளின் படைப்பு தொழிலுக்கு ஆணும் பெண்ணும் காரிய கருவிகளாக பயன்படுகிறார்களே அன்றி காரணமாக இருக்கவில்லை. அவ்வகையில் எல்லா உயிருக்கும் காரண தாய் தந்தை கடவுளே ஆவார். அதனாலேயே தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் என்று அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் கடவுளை வாழ்த்துகின்றார். பஞ்சபூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம் இவற்றை காண முடிகிறது. ஆனால் இதில் ஒன்றான காற்றை காண முடிவதில்லை. ஆனால் உணர்வால் உணர முடிகிறது. உணர்வால் உணரக்கூடிய காற்றை கண்ணால் காணும்படி காட்டு என்று ஒருவர் கூறுவாராயின் அவரை என்னவென்பது? கண்ணால் காண முடியாத கடவுளை காட்டுக என்று சொல்வதற்கு ஒப்பானதல்லவா? கண்ணால் காட்டுக என்று சொல்வதற்கு அது ஒப்பானதல்லவா? உடலில் உயிர் கலந்துள்ளது. உடல் கண்ணுக்கு புலனாகிறது. ஆனால் உடலில் கலந்துள்ள உயிர் கண்ணுக்கு புலனாவதில்லை. அதனால் உடலில் உயிர் இல்லை என்று சொல்ல முடியுமா? அல்லது உடலில் நிலவும் உயிரை காண முயன்றால் அது முடியுமா? அதுபோலவே இவ்வுலக காரியங்களுக்கெல்லாம் காரணகர்த்தாவாக விளங்கும் கடவுள் இது அது என சுட்டி காட்டி சொல்ல முடியாத நிலையில் இவ்வுலகை படைத்தும் காத்தும் அழித்தும் வருகிறார். இதனையே அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் சுட்டதற்கரிதன் சுகாதீத வெளியனும் அட்டமே சிற்சபை அருட்பெரும் ஜோதி என அகவலிலே போற்றுகிறார். மேலும் கடவுளின் அற்புத படைப்பைக் கண்டு ஓங்கிய வண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெரும் ஜோதி என்கிறார் என்று அகவலிலே போற்றுகிறார். அதாவது எப்படி என்றால், கடவுளே, உன் படைப்பின் ஆற்றலை என்னவென்று சொல்வேன்? வானாகிய விண்ணில் பல அண்டங்களை படைத்தாய். அவ்வண்டங்கள் இருளற்று ஒளி பெற்று விளங்கிட அவற்றினிடையே சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை படைத்தாய் என்று கடவுளின் ஆற்றலையும் அருளையும் நினைத்து போற்றுகின்றார். கடவுளின் படைப்பில் சூரியன் சந்திரன் இல்லாது இருப்பின் உலக உயிர் வாழ்க்கை என்னவாகும்? செடி கொடிகள் தழைக்குமா? உண்ண உணவு கிடைக்குமா? உயிர்கள் வாழ இயலுமா? பஞ்சபூதங்கள் இல்லையே இவ்வுடம்பும் இல்லை, இவ்வுடம்பை தாங்கி நிற்கும் உயிரும் இல்லை. பஞ்சபூதங்களின் உதவியால் தான் மனிதனுக்கு உண்ண உணவு கிடைக்கிறது, உயிர் வாழ்க்கை கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆகவே மனித சக்திக்கு கடவுளே காரணகர்த்தாவாகிறார். அதுபோல மின்சக்திக்கு காரணமாக உள்ள நீரும் நெருப்பும் கடவுளின் படைப்பாக இருப்பதால் அச்சக்திக்கும் கடவுளே காரணகர்த்தாவாகிறார். வன்மை செய்திடும் வறுமை வந்தாலும், மகிழ்வு செய்பெரு வாழ்வு வந்தாலும், புண்மை மங்கையர் புணர்ச்சி நேர்ந்தாலும், பொருந்தினாலும் நின்றாலும் சென்றாலும், தன்மையில்லவர் சார்பிருந்தாலும், சான்ற மேலோர் தமையடைந்தாலும், நன்மை என்பன யாவையும் அளிக்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார். உண்மை பக்திக்கு ஒரு இலக்கணமாக திகழ்கிறது இப்பாடல். தாய் தனக்கு நன்மையை தவிர தீமையை ஒருபோதும் செய்ய மாட்டாள் என்ற நம்பிக்கை மிகுந்த குழந்தை தன் தாய் அடித்தாலும் அணைத்தாலும் அவள் பால் மாறாத அன்பு கொண்டிருக்கும் என்பது போல நமக்கு உயிர் தாயாக விளங்கும் கடவுள் இன்பத்தை தந்தாலும் துன்பத்தை தந்தாலும் அவை யாவும் நம் நலன் பொருட்டே இருக்கும் என நம்பி இன்ப துன்ப இரு நிலைகளிலும் மாறுபடாத பக்தியை கொண்டு ஒருவர் கடவுளின் தாய்மை இயல்பை உணர்ந்து மெய்யடியார்தம் மன இயல்பை படம் பிடித்து காட்டுகிறார் வடலூர் வள்ளலார். இப்பாடலின் உண்மையை உணராத பலர் வாழ்வில் துன்பம் வந்துற்ற போது மனம் தளர்வுற்று கடவுளிடத்து நம்பிக்கை குறைந்து பக்தியை இழப்பர். சிலர் கடவுளும் வேண்டாம், அவர்தம் காட்சியும் வேண்டாம் என்று வழிபடுவதை நிறுத்தி விடுவார்கள். அல்லது தாம் வழிபாடு செய்து வந்த தெய்வ திருவுருவப் படங்களையோ விக்கிரகத்தையோ வீட்டிலிருந்து அகற்றி விடுவார்கள். மற்றும் சிலர் வாழ்வில் வந்துள்ள துன்பம் தாங்காது கடவுளே உனக்கு கண்ணில்லையா இரக்கமில்லையா என்று கடவுளை பல்வகையாக விழித்து வைவதும் நிந்திப்பதுமாக இருப்பார்கள். வித்திட்ட மறுநாளே விளைவு வேண்டும் என்று எண்ணுவாரும் உண்டு. அதுபோல கடவுளின் தொழுகைக்கும் உடனடியாக பலன் வேண்டும் என்று எண்ணுவாரும் உண்டு. வித்திட்ட மறுநாளே விளைவு கிடைக்குமா? அதற்குரிய காலம் வரை பொறுத்திருந்து காத்திருந்து விளைவுக்கான கடமைகளை தவறாது செய்து வந்தால்தானே எண்ணிய விளைவு கிடைக்கும். அதுபோல சிலர் ஏதோ ஒன்றை மனதில் எண்ணிக்கொண்டு அதை கடவுளிடமிருந்து விரைந்து பெற்றிட எண்ணி ஒரு சில நாள் அல்லது சிறிது காலம் பெரும் பக்தி கொண்ட ஒருவன் தடபுடலான பூசை புனஸ்காரங்கள் எல்லாம் புறத்தை நிகழ்த்தி எண்ணியது கிடைக்கப் பெறாத போது கடவுளும் இல்லை பூசை புனஸ்காரமும் இல்லை என்ற நிலையில் பக்தியை கைவிடுவோர்களும் உண்டு. இத்தகையோர் விரும்புவது என்ன?
வாழ்க்கையில் துன்பமே எப்பொழுதும் வேண்டாம், இன்பமே வேண்டும் என்பதே. துன்பம் வேண்டவே வேண்டாம், இன்பம் மட்டும் வேண்டும். இவர்தம் விருப்பமாகும். இவ்விருப்பம் இயற்கைக்கு முரணல்லவா? இந்த உலகில் எது ஒன்றும் நிலைத்திருப்பதில்லை. Nothing is stable in this world. அவ்வாறு நிலைத்திருப்பின் உலக இயக்கம் அற்றுவிடும், உயிர்கள் அழிந்துவிடும். எவ்வாறு என்றால், சூரியனின் கதிரொளி உலக இருளை நீக்கி உயிருக்கு உணவு தரும் பயிருக்கு இன்றியமையாத வெப்பத்தை தந்து இந்த உலகம் பல்வகையாக நன்மையுறச் செய்கிறது. உயிர் வளர்ச்சிக்கும் உயிர் வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் ஆதாரமாக விளங்கும் சூரியன் மாற்றத்துக்கு ஆளாகாமல் மறையாமல் எப்பொழுதும் நிலைபெற்றிருக்குமாயின் இரவு என்பதே இல்லாமல் எந்நேரமும் பகலாகவே இருக்கும். அப்படி இரவு வராமல் பகலே நீடிப்பின் உயிர் வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் ஆதாரமாக விளங்கும் அதே சூரியன் உயிர் வாழ்க்கையே இந்த உலகில் இல்லாத வகையில் தன் நிலை பெற்ற வெப்பத்தால் செடி கொடி முதல் உயிர்கள் யாவும் தீய்ந்து கருகி மாய்ந்து போகச் செய்யும். ஆம், உயிர் வாழ்க்கைக்கு வெப்பமும் தப்பமும் மாறி மாறி வேண்டியதாக உள்ளது. கடவுள் பகலுக்கு பின் இரவு வரச் செய்து சூரியனின் வெப்பத்தை தணிக்கிறார். வெப்பமான சூரியனும் தட்பமான சந்திரனும் வந்துற்றால்தான் உலகம் தழைக்கும், உயிர்கள் வளரும், வாழும். அதுபோல உயிரும் பயிரும் செழிக்க மழை மிக மிக அவசியமாக உள்ளது. அம்மழை பொழியாவிடில் என்ன ஆகும்? பசுமை தீய்ந்து உயிர்கள் அழிந்து போகும், உலகம் வறண்டு போகும். உயிருக்கு உணவும் நீரும் தந்ததும் அம்மழை எந்நேரமும் எப்பொழுதும் பொழிந்து கொண்டே இருப்பின் இவ்வுலகம் பெரும் வெள்ளத்தில் மூழ்கி அழிந்துவிடும் அல்லவா? அதனால்தான் உயிர் வாழ்க்கைக்கும் உலக செழுமைக்கும் பேருதவி புரியும் மழையையும் நிலைத்திருக்க செய்யாது பருவமாற்றத்திற்கு அதை உட்படுத்தி ஆட்படுத்தி உரிய பருவ காலங்களில் மட்டும் மழையை பொழிவிக்கச் செய்கிறார் கடவுள். உயிர் வாழ்க்கைக்கு தட்பவெட்பங்கள் எவ்வளவு அவசியமோ அதுபோலவே மனித வாழ்க்கைக்கு இன்ப துன்பங்கள் அவசியம். இன்பமோ துன்பமோ இதில் யாதொன்றாகிலும் நீடித்திருப்பின் உயிரும் உடலும் நலம் பெறாது கெட்டழியும். அல்லது இன்பமே நீடித்திருப்பின் உடல் நலம் பெற்று விளங்கக்கூடும். ஆனால் மனித மனம் ஆணவத்திற்கு ஆட்பட்டு மீண்டும் மீண்டும் பிறவி துன்பத்திற்கு ஆளாகி பிறவி பயனை அடைந்து இன்புற முடியாது அல்லலுற நேரும். அல்லது இதற்கு மாறாக துன்பமே நீடித்திருப்பின் உயிர் வாழ்க்கையில் வெறுப்புட்டு இறந்தொழிய நேரும். ஆகவே இவ்வகையில் உயிர் வாழ்க்கைக்கு இன்பமும் துன்பமும் அவசியமாகிறது. எனவே மனத்தின் இயல்பறிந்து கடவுள் இன்பத்தையும் நீடிக்க விடாது, துன்பத்தையும் தொடர விடாது, இன்ப துன்பங்களை மாற்றி மாற்றி தந்து உயிர்களை பக்குவப்படுத்தி இறுதியில் உயிரின் ஆணவ மலத்தை அழித்து பிறவி பயனை அடைந்து உயிர் இன்புற்றிருக்க இறைவன் அருள்கிறார் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.